அப்படியா? சரிங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பையன் டியூஷனுக்கு வருவான்ல, நீங்க அன்னைக்கு அவனை பத்தி கரெக்டா சொன்னீங்கங்க.
ஆமா. என்னடி சொல்ற? என்னாச்சு?
அவன் என்கிட்ட என்ன லவ் பண்றேன், என்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எதேதோ பேசுறாங்க. அவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலங்க. உங்களை விட்டுட்டு நான் அவன் கூட வந்து இருக்கணுமாங்க. நான் எப்படியோ சமாளிச்சு அவனை திட்டி அனுப்பிட்டேங்க.
அப்படியா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, சில பசங்க இப்படித்தான் நார்மலா பழக ஆரம்பிச்சாலே டைவர்ட் ஆகி போயிடுவானுங்கன்னு. அவன் கூட அப்படிதான் டைவர்ட் ஆயிருப்பான். நான் வந்ததுக்கு அப்புறம் அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு தடவை பேசி பார்க்கறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. அவனை கூப்பிட்டு நல்ல விதமா பேசினா எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான். நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, சரியா? பாய்.
ஆ சரிங்க. ஷோ. ம். ஏய், நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேல்ல. ஆ?
ம்.
ஆ? ஏய் ஆ? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளியே போ.
நான் ஒன்னும் நீ சொன்னது இங்கிருந்து வெளியே போறதுக்காக வரல.
ஆ?
உன்னை இன்னைக்கு முழுசா அனுபவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ம்.
நீ எனக்கு வேணும். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஏய், நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க. நான் மட்டும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா உன் வாழ்க்கையே வீணா போயிடும். நீ முதல்ல இங்க இருந்து வெளியே போ.
ராதிகா, கடைசி தடவையா உன்னை கேக்குறேன், சாரை விட்டுட்டு என் கூட வாழ வர்றியா இல்லையா?
ஏய், ச்சீ. ஏய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நான் உங்க அக்காவோட ஃப்ரெண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்க. நான் உன்னை விட வயசுல எவ்வளவு பெரியவன்னு உனக்கு தெரியுமா இல்லையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ?
நீ என் கூட வந்தே ஆகணும். வான்னு சொல்றல்ல, வா.
ஏய் விட்றா. ஏய் ஏய் விடு. ஏய் டேய், கைய விடுறா. இதெல்லாம் தப்புடா. கைய விடுன்றல. ஏய் விட்றா. ஏய் மரியாதை கைய விடு. வெளிய போன்றல.
சொன்னா கேட்க மாட்டியா? வாங்குறல்ல,
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. முதல்ல எங்கேயாவது வெளிய போடா.
வாடி, வாங்குறல்ல.
ஏய் ஏய் விட்றா. என் கைய விடு. டேய் விட்றா. ஆ
என்னையே வேணாங்கிறியா?
ஏய்
எனக்கு கிடைக்காதது வேற யாருக்கும் கிடைக்க கூடாது.
ஆ ஆ டேய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய் ஏய், சாவுடி.
என்னது டோர்லாம் ஓப்பன்ல இருக்கு? ராதிகா, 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 என்னாச்சுமா? ஐயோ.